வந்தாச்சு நம்மளோட ப்ராடக்ட் GoPro 13. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே வந்து வீடியோட குவாலிட்டி, சவுண்ட் குவாலிட்டி ரெண்டுமே சொல்லுவீங்க. பட் வந்து ஓரளவுக்கு தான் அதை பண்ண முடியும்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இப்போது GoPro 13 வாங்கிட்டோம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வீடியோ குவாலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆயிரும். ஆடியோ குவாலிட்டி ஒன்றும் பிரச்சனை இருக்காது எதுலேயுமே. ஒரு டைம் இதில் ட்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ணலாம்னா மைக் கூட போகிறதுனா போய்க்கலாம். உண்மையிலே நல்லா தான் இருக்குது பேக்கிங். ஆக்சுவலாக இது வந்து பண்டல் பேக்கு, சம்மர் ஹாலிடேஸ் ஸ்பெஷல்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ரேட் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நேற்று திடீர்னு ஒரே நாளில் ஆல்மோஸ்ட்டு 9000 கிட்ட கம்மி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் நேற்றே ஆர்டர் போட்டாச்சு. இதுதான் காம்பேக்ட் பேக்கில் மட்டும் போடும்போது போகிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால. வா, இது வந்து ஃப்ளோட்டிங் ஹேண்டிலு, கேமரா, 2 பேட்ரி, யூசர் மேனுவல், இது வந்து மவுண்ட்டு. சரி, ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து USB கேபிள்னு நினைக்கிறேன். ஓகே, மவுண்ட்டு பார்த்துடலாம். இதுதான் இதோட பெரிய ஸ்பெஷாலிட்டியே, பேட்ரி. எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். 2 பேட்ரி. இந்த பண்டில் பேக்கோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அது ஒன்று தான். ஏன்னா 34,000க்கு எல்லாமே கிடைக்குது. கேமரா, மவுண்ட்டு, இது வந்து ஸ்டிக்கி மவுண்ட்டு, இதுவுமே 2 இருக்குது. இது வந்து ஸ்க்ரூ ஃபார் மவுண்டிங் கேமரா.
நல்லா சார்ஜர். இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, இந்த பண்டல் பேக்கில் இது தந்திருக்காங்க, 64 GB memory card. இது மேனுவல் கார்டு. அந்த குயிக் ஆப்பில் போய்ட்டு இது பண்ணுறது, எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்றது. 64 GB almost இதுவே ஒரு பெரிய அமௌண்ட்டு தான் வச்சுக்கோங்களேன். நமக்கு ஃப்ரீயாக கிடச்சது நல்லது தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. GoPro sticker, manual card, life time warranty card. என்ன மேட்டர்னா, இது வந்து 24 months warranty வருது. என்னென்னா, இப்போ நம்ம என்னென்ன பண்ணணும், நம்ம சைட்லேருந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டு பேட்ரி பத்தாது. ஏன்னா நம்ம வந்து 4K 5.6Kல எடுப்போம். இது வந்து ஹைப்பர் ஸ்மூத் வந்து 6ன்னு நினைக்கிறேன். ஏன்னா 12 வந்து ஹைப்பர் ஸ்மூத் கம்மி, அதனால தான் இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தெல்லாம். ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, ஹைப்பர் ஸ்மூத் 6ன்றதுனால மெமரி கார்டு கம்பல்சரி தேவை. மினிமம் ஒரு 512ல் ஒன்று, இல்லைன்னா 256ல் ரெண்டாவது வாங்கிக்கணும் அட்லீஸ்ட் நான் சொல்கிறது. தலைவன் பாருங்கள், நல்லா இருக்கான். இது display, camera, power button, battery, mounting ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ என்னென்னா, இனிமேல் போடுற ஒவ்வொன்றும் வந்து ரெண்டு மூடில் இருக்கும். ஒன்று வந்து வெர்டிக்கல் மேக்கிங்கில் இருக்கும், அது வந்து ஐஃபோனில் பண்ணலான்ருக்கேன். ஹரிசாண்டல் மேக்கிங்கில் இருக்கிறது வந்து கோப்ரோவில் பண்ணலான்ருக்கேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாக நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸுமே என்னோடய ஃபேஸ் அதிகமாக இல்லாமல் லொக்கேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறது காரணம், நான் என்ன பார்க்குறேனோ அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும், நான் என்ன ஃபீல் பண்ணுறேனோ அதை நீங்களும் எக்ஸாக்டாக ஃபீல் பண்ணணுன்றனால தான் சவுண்ட்ஸ் கூட நம்ம வந்து ரெடியூஸ் பண்ணல. ஏன்னா இப்போ இங்கே ஒரு இடத்துக்கு போகிறோன்னா விண்டு இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்னா அது வாயால் சொல்கிறத விட அது நீங்களுமே அந்த சவுண்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு தான் அது மாதிரி சொல்கிறது. ஓகே, இப்போ நான் இதை யூஸ் பண்ணிவிட்டு இது எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிறேன்.